வாங்கம்மா வாங்க வாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சிங்கம் ஊருக்குள்ள வந்து கொண்டிருக்கிறது. வாங்கம்மா வாங்க வாங்க. வந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது, வர போகுதுன்னு சொல்லலாம். வாங்கம்மா வாங்க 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 தம்பி வாங்க வாங்க.
எவ்வளவு நாள் ஆச்சு நான் பார்த்து.
ஆமா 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 ஆமா, வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
இன்னும் கொஞ்ச நாள்ல சிங்கம் வெளியே.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமாமா, ஜனநாயகன் ரிலீஸ் ஆக போகுதுல்ல, அதனால சிங்கத்தை வச்சு ஷோ காட்ட வேண்டியிருக்கு.
சீக்கிரமா சீக்கிரமா எங்களுக்கு தரிசனத்தை காட்டுங்க. ஆமா ஆமா ஆமா.
4-5 இடத்துல போய் ப்ரொமோஷன் அது இதுன்னு.
தீர்ப்பு
சரி சரி சரி.
அதுக்காக தான் வரேன்.
வரலையே, அப்புறம் எப்படி ரிலீஸ் ஆகும்? இன்னும் தீர்ப்பே வரலையே.
அது இந்த வாட்டி பேசியாச்சு, எப்படி எலெக்ஷன் முன்னாடி ரிலீஸ் பண்றதுக்கான வேலையெல்லாம் டீலிங் பேசியாச்சு. சிங்கத்துக்கு மேல இடம் வரைக்கும் இடம் ஆள் இருக்கு.
சிங்கம் சரி. ஆமா, சிங்கம் வந்து உருன்னு உரும்பி இருக்கு, வந்துரும்.
இல்ல இல்ல, தமிழ்நாட்டுலதான் மேல டெல்லிக்கு போனா
ஆ அப்படியா? சரி, எப்படி உரும்புனா என்ன, நமக்கு வந்தா போதும், வந்தா போதும் நமக்கு.
எப்படி உருமுனா உருமுனா. அதனால சிங்கம் ஒரு
சரி, வெளில வரப்போகுது சிங்கம்.
ஆமா.
நேத்தி வேற அந்த இது மேல இருந்து வந்து மீட்டிங் போட்டிருக்காங்க இங்க, அந்த என்டிஏ கூட்டணி நாங்க தான் அடுத்த ஆட்சிக்கு வரப்போறோம் அப்படி இப்படின்னு பேசுறாங்க.
ம் ம் ம்
இவரு என்னன்னா ரெண்டே ரெண்டு பேர் இருந்தா போட்டின்றாங்க. இப்ப யார் நம்பர்? அதுக்கு ஏதாவது பேசுவாரா?
பேசுன இந்த பக்கம் பேசுனது யாரு? எடப்பாடியா?
எடப்பாடி இருந்தாங்க,
கூட பாஜக இருந்தாங்களா?
ஆமா, பெரியஜி இருந்தாரு,
அண்ணாமலை இருந்தாரா?
இருந்தாரு இருந்தாரு.
ஜி இருந்தாரா?
பெரியஜி இருந்தாரு.
அப்ப சிங்கம் பேசாது. சிங்கம் பேசாது. பேச மாட்டல. Very good.
என்னங்க அப்ப பேசணும்ல
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி. நான் அங்க திமுக யாராவது சொன்னாங்களா?
அங்க யாரு?
அவங்க சொன்னாங்கன்னா இந்த சிங்கம் பேசும். இங்க பேசுனா பேசாது. ஏன்னா எல்லாம் ஒண்ணுதானே.
ஓ அப்படியா?
அதனால இந்த சிங்கம் அவங்க பேசுனா இது பேசாது.
சரி, அது அது இருந்துட்டு போகுது, பரவாயில்ல.
வாய்ப்பு. நேத்து கூட்டத்துல கூட சிங்கத்தை எதுவும் திட்டிருக்க மாட்டாங்களே, சிங்கத்தை பத்தி எதுவும் பேசியிருக்க மாட்டாங்களே, ஒரு ஆளா கூட மதிக்கலன்னு நினைச்சிருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம்,
ஆமா, திட்டல, பேசல.
அப்படியா?
அப்படி வேணா வச்சுக்கலாம்.
சிங்கமும் பேசவே இல்லையே.
சிங்கம் என்னைக்கு பேசும்? சிங்கம் பேசாது. அது கரூர் பிஃபோர் கரூர் ஆஃப்டர்னு வரலாறு இருக்கு. அதனால பேசாது.
அப்படியா?
ஆமா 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 ஆமா, நல்லா கொழுத்து போயிருக்கு ஒரு மாசம் சாப்பிட்டு.
போட்டு வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே ஓகே, இருந்துட்டு போகுது. ஆமா ஆமா, சரி இருந்துட்டு போகுது, அது விடுங்க. இப்ப ஜனநாயகன் சர்டிபிகேட் வரல ஒன்னும்.
ம் ம்
ஆனா சிங்கம் ஏன் மேல கேட்கவே மாட்டேங்குது, கீழே மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு?
அது இது வரைக்கும் சிங்கம் யார் அடிச்சிருக்கு சினிமாவுல?
டிஎம்கே சினிமாவுல.
ஒரு 4 அல்லக்கையில ஒரு ரவுடி கூட இருக்க 4 பேரு அப்படியே அடிச்சு பழகிரும்.
ஆமா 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 ஆமா.
ஏதாவது ஒரு படத்துலயாவது சங்கி அடிக்கிற மாதிரி சண்டை இருந்திருக்கா?
இல்ல இல்ல.
இல்ல. அப்புறம் எப்படி ரியல் லைஃப்ல மட்டும் அடிக்கும்? அதனால யாருக்கு சாதகமா இருக்காங்களோ அவங்கள மட்டும் அடிக்கும். இங்கேயும் அப்படிதான்.
ஆனா டார்ச்சர் பண்றது மேலதானே.
அதனால இல்ல இல்ல, ஜனநாயக அந்த தணிக்கை வாரியம் வந்து ஆபீஸ் இங்க இருக்கு. அது பாஜக கண்ட்ரோல்ல இருக்கலாம்.
ஓ ஆ,
ஆனா ஆபீஸ் சென்னையில இருக்கு. சென்னை யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
சென்னை டிஎம்கே.
அப்ப அவங்கதான்.
என்னங்க இது நியாயம்? எது புரியல எனக்கு. இது
அதெல்லாம் சிங்க லாஜிக். அதெல்லாம் நீங்க பேசாதீங்க. என்ன சிங்கம் கரெக்ட் தானே? எப்படி
என்ன புரியல எனக்கு. சரி அதை விடுங்க. இந்த பொங்கல் கொண்டாடவே இல்லையே சிங்கம், ஏன் கொண்டாடல பொங்கல்?
நம்ம இது எது கொண்டாடணும்?
ஏங்க பொங்கல் எல்லாரும் தமிழரோட பண்பாடுங்க, தமிழரோட கலாச்சாரம். இது எதுங்க இது
அவ எல்லாரும் கொண்டாடுங்கன்றதுக்காக சிங்கம் கொண்டாடல. சிங்கம் மன வருத்தத்துல இருந்துச்சு.
என்னப்பா எப்படி சொல்ற? டெல்லியில என்ன சொல்லிட்டு வந்தாரு? இது மாதிரி நான் பொங்கல் கொண்டாட போறேன், கட்சி நிகழ்ச்சியெல்லாம் இருக்கு, எனக்கு 2 நாள் பர்மிஷன் கொடுங்க, போய் பொங்கல் கொண்டாடுறேன்.
தலை பொங்கல் கொண்டாடினார்ல, அதெல்லாம் வேற.
தலை பொங்கலா?
ஏய், தனி மாநிலத்துல போய் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தார்ல, அந்த நல்ல பொங்கல்.
அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. கொண்டாடினார் அவர், அவ்வளவுதான்.
சரி சரி சரி, அதை விடு, அதை விடுங்க.
அவர் கொஞ்சம் வேலையா இருந்துச்சு, பர்சனல் வேலை.
இப்போ இந்த பெண்கள் எல்லாம் ஆன்லைன்ல அபியூஸ் பண்றாங்கல்ல இந்த தாவைக்காரங்க, அதை பத்தி நீ உங்களுக்கு தெரியுமா தெரியாதா இந்த சிங்கத்துக்கு?
ஆமா,
பெண்கள் மட்டும் இல்லப்பா, அவங்களை எதிராக யார் பேசணும் அபியூஸ் பண்றாங்க. ஆமா ஆமா, போட்டு கண்ணா திட்டுறானுங்க, அசிங்கமா கேக்குறானுங்க, காதுலயே வாங்க முடியலப்பா அதெல்லாம்.
ஆம்பளைங்களை விடுமா? சரி சரி
அதெல்லாம் நாங்க சிங்கத்துக்கிட்ட போய் பாதிக்கப்படுறது தவெக, திட்டுறது திமுகன்னு மாத்தி சொல்லி வச்சிருக்கோம்.
ஆ ஆ
என்ன ஆமா தானே? எப்படி
என்னையா இது கேவலமா இல்ல உங்களுக்கு?
அப்படியே தெரிஞ்சாலும் பொங்கி எந்திரிச்சு வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் உங்களை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லுமா?
சொல்லாத.
சொல்லாது. அந்த அளவுக்கு யோசிக்கிற சக்தி இருந்துச்சுன்னா அந்த சிங்கத்தை வச்சு நாங்க பொழப்பு நடத்துவோமா? சிங்கத்தை வச்சு 2026 ஒரு நல்ல பெரிய செட்டில்மெண்ட்டுக்கு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சிங்கம் தலையிடக்கூடாது. தலையிட்டா ஏதாவது பெரிய இது அதெல்லாம் பண்ண முடியாது. அதனால நீங்க அடி வாங்கிக்கங்க, மிதி வாங்கிக்கங்க, சிங்கத்துக்கு பத்தில அதெல்லாம் கண்டுக்காதீங்க, சரியா?
சரி.
அப்படியா?
ம்.
சரி ஓகே. இப்போ சிங்கத்துக்கு விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க.
ம்
இப்ப விசில் சின்னத்தை வச்சு ஏதாவது அப்படியே எடுத்துனா பண்ண போறாங்க அடுத்து.
விசிலு விசில் சின்னம்.
விசில்.
அதாவது இந்த நாம் தமிழர்னு ஒரு கட்சி இல்லை,
ஆமா
ஆமா
அவங்க கேட்ட சின்னத்தை தர விடாம நாயா அலைய விட்டாங்க.
ஆமா.
நம்ம ஆச்சரியக்குரிய சிங்கத்துக்கு மட்டும் எப்படி விசில் ஒட்டுறே கிடைச்சுன்னு கேள்விப்பட்டீங்களா இல்லையா? யோசிச்சிங்களா இல்லையா?
ஆமாப்பா, அது 40 நாளுக்கு முன்னாடியே வந்துருச்சான்.
எஸ்ஐஆர் அண்ணன் கடுமையா எதிர்க்காம லைட்டா சாஃப்ட் டச்சிங்ல எதிர்த்தார்ல, எதுக்கு? சிங்கம் என்ன பண்ணாலும் பின்னால ஒரு அரசியல் இருக்கும். நீங்க சிங்கத்தை சாதாரணமா எடை போடாதீங்க.
ஆ
வெல்டு ட்ரெயினடு சிங்கம் இது.
அப்படியா?
சுவிட்ச் போட்டா அலறும், சுவிட்ச் ஆஃப் பண்ணா சாந்தமாயிரும். தமிழ்நாட்டுக்குள்ள அலறும், அங்க போனா அப்படியே பாக்குறியா?
ம். ஐயோ, அப்படியா?
எதுக்கு டேலண்டடான ஆளு.
பாக்குறியா? இப்ப பாக்குறியா? சுவிட்ச் போடவா? சுவிட்ச் போடவா?
ஆ
சிங்கம் எப்படி? சரி, எப்படி சூப்பரா?
ஆமா, சூப்பர் தான்.
அதுதான்.
சரி ஓகே. இந்த அமேசான் வந்து இப்ப படம் தரல அப்படின்னா இது இப்ப இது பண்ணிடுவோம், கேஸ் போடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி.
ஆ
அமேசான் யாரு? டெல்லி ஜி கையில இருக்கா?
ஜி கைலியா?
அமெரிக்கா.
அமெரிக்கானா அது அதிக பவர் ஆச்சே. இல்ல அது எதுக்கு நமக்கு? சிங்கம் அதெல்லாம் கேட்காது.
ஆ
லோக்கல்ல ஏதாவது பிக்சர்ஸ், ஏதாவது சன் பிக்சர் அந்த மாதிரி ஏதாவது சொல்லு. சிங்கம் முதல்ல பாந்து
ஏங்க படத்தை தரலன்னா அமேசான் கேஸ் போட்டுருவாங்க, அவனை ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் பண்றாங்க.
ஆ
அதெல்லாம் சிங்கம் பிரச்சனை இல்ல.
ஆ
அந்த ஓரத்துல துண்டை போட்டு தலையில நடந்து போய்கிட்டு இருக்காரு பாத்தீங்கல்ல?
ஆமா, கேவி அது ஒரு பேர் போயிட்டு.
கேவிஎன் போ. ஆமா, அவர்தான் அவர்தான்.
ஆ
ப்ரொடியூசர் அவரு.
அவரு துண்டை போட்டிருக்காரு. இங்க போய் விசில் அடிச்சு கொண்டாடி இருக்காங்க. அவன் பாக்குறான், ஏண்டா படத்துக்கு விசில் அடிக்கிற, என்ன விசில் அடிக்கிறியா, பணம் நச்சு நக்கிடு போச்சுடான்னு அந்த மாதிரி அவர் பேசுறாரு.
பாவம்.
அதனால அமேசான் ஆகுது, கிமேஜான் ஆகுது, அதெல்லாம் கண்டுக்காது சிங்கம். அதுக்கு தேவை சம்பளம் வந்துருச்சு, நடிச்சு முடிச்சிருச்சு. வேற வேற சீக்கிரம் கேளுங்க, சிங்கம் டைம் ஆகுது.
சிபிஐ போயிட்டு வந்துச்சு. அங்க என்ன நடந்துச்சு மேல?
ஆமா, முதல் நாள் கருப்பு சட்டை போட்டு போயிருச்சு, தெரியாம போயிருச்சு.
ஆ
ஆ
அவங்க பார்த்து கருப்பு காட்டாத வெறுப்பு எட்டு பேம்பாரு அப்படின்னு ஒண்ணு வேற மாதிரி ஆயிட்டு, மறுநாள் அடுத்த முதல் நாளே போய் வெள்ளை சட்டையெல்லாம் போய் அயன் பண்ணி நல்லா
ஆ ஆ அப்போ ஓகே ஆயிடுச்சு, சிபிஐ சார் ஓகே ஆயிடுச்சு.
ஆமா.
நல்லா நல்லா கேட்டிருக்காங்க, சூப்பரா கேட்டிருக்காங்க, நல்லா பணிவா கேட்டிருக்காங்க சிங்கத்துக்கிட்ட.
அப்பனா வெளில வந்த உடனே இது வெளில வந்து நீதி வெல்லட்டும், நீதி ஜெயிச்சிருச்சுன்னு போட்டிருப்பாரு.
பணிவாவா?
இல்ல இப்ப அது வேற மாதிரி போயிட்டு இருக்கு விசாரணை, நல்லபடி போகல. கொஞ்சம் கிடுக்குப்பிடிலாம் சிங்கத்தை டென்ஷன் பண்றாங்க. சாப்பிட கூட அனுப்பல.
ஐயோ ஐயோ.
Can I shall I go to piss அப்படின்னு கேட்டது கூட அனுப்பல. கொடுமை பண்றாங்க. அதனாலதான் அது நீதி வெல்லும் போடல சிங்கம். என்ன சிங்கம்?
ச்சே பாவம்.
ஆமா,
சரி, இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போகுது சிங்கம்?
அடுத்த கட்ட நடவடிக்கை சிங்கம் தூங்க தான் போகுது. கீழே ஒரு குழு அமைச்சிருக்கு, தேர்தல் பிரச்சாரம் ஏதோ வாக்குறுதி எல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு.
ஆ ஆ
அந்த கொடுமையில பர்வேசு டி கே பிரபுலாம் இருக்காங்க. அவ என்ன எழுதுவாங்க? இப்போ வாக்கி டாக்கி இலவசம் கொடுப்பாங்க.
அரசியல்வாதி தானே இதெல்லாம் பண்ணுவாங்க. அரசியல் தெரிஞ்சிருக்கணும், மக்களை பத்தி தெரிஞ்சிருக்கணும்.
அது மூணாவது இடத்துல செங்கோட்டையன் இருக்காப்புல, அவர் பண்ணிடுவாரு.
அவரே மூணாவது இடம் தானே?
அவர் பண்ணிடுவாரு, ஏதாவது தேடி கீடி பண்ணிடுவாங்க. அந்த டீம் கீழே போகுது, இவர் வீட்டுல தூங்குவாரு.
ம்
அது எதையாவது எழுதி எழுதி கொடுக்கும், அதை அப்படியே பார்த்து படிப்பாரு. அவ்வளவுதான், அவ்வளவுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை.
ஓகே. ஒரு 488 முத நாள் ரீல்ஸ் ரெடி. அடுத்து வந்து எல்லாம் ரெடி. ஒரு 5000 ரீல்ஸ் ரெடி ஆகிடும் பிரபுக்கு.
ஆமா ஆமா, அவர் எழுதுறதுல இப்படி சிந்துறது, எழுதுறது, இப்படி துடைக்கிறது, எல்லாத்தையுமே ஃபேம் கொடுக்கறது, இடம் எந்திரிக்கிறது, லைட்டா எந்திரிக்கும் போது ரீல்ஸ்.
ஒவ்வொரு ஃபார்ம் கொடுக்கறது
தம்பி இருப்பா நான் பாத்ரூம் நான் போறேன்னு, அப்ப அந்த அளவுக்கு அது எல்லாத்தையுமே ரீல்ஸா.
அதுக்கு தெரியாம போகுது ரீல்ல. ஏன் நடந்து போறாதானே மாண்டேஜ் தானே.
அதெல்லாம் தெரியாது. அது அதான் அந்த மாதிரி ரீல், அதெல்லாம் கொள்கை பரப்பு, இது தேர்தல் வாக்குறுதியில வரப்போகுது.
சரி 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 சரி
சிங்கம் ரெடி பண்ணு எல்லாமே சரிங்களா?
சரி
சரி, நீங்க எல்லாம் பார்த்து போங்க, வீட்டுக்கு போங்க.
சரி
சிங்கம் வரும்னு நினைச்சு வராதீங்க. அடுத்த 3 மாசத்துக்கு அது டவுட்டு தான். எலெக்ஷன் டேட் அறிவிக்கும் போது தான் வெளியே வரும்.
சரி.
சரி சரி, பாய் பாய்.
போங்க போங்க. சிங்கம் வண்டியை அப்படியே பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு கூட வா. பிடிக்குமா உனக்கு? சரி வா.